இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களின் மீதும் நின்று நிலவட்டும். நாம் வார வாரம் ஒவ்வொரு வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இறைவன் எச்சரிக்கக்கூடிய விதமாக இன்னைக்கு சொல்லக்கூடிய இறை செய்தி என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு வியாபார ஸ்தலத்திலும் இன்றைக்கி you use பண்ணக்கூடியது தராசு. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து குரு குரானில் இருக்கக்கூடிய இறை செய்தியாக மக்களுக்கு நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். ஒரு சிலர் வந்து யோசனை பண்ணலாம், என்ன இன்ன எப்போ பார்த்தாலும் குரான் சொல்லுது குரான் சொல்லுதுன்னே சொல்கிறாங்களே அப்படின்னு. குரான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கு. ஏ டு இஜெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஆ முதல் அக்கு வரை குரான் எல்லா விஷயங்களையும் ஒன்று ஒன்றா தெளி தெளிவாக சொல்லுது. இன்று வரை அழியாத கருத்துக்களாக மிகைத்து நிற்கக்கூடிய ஒரு வாசக சொல்லாக உபயோகத்திலிருந்து கொண்டே இருக்குது. குரான் சொல்லக்கூடிய உபதேசமாக இன்றைக்கி எடையை பற்றி பேச போகிறோம். குரான் இறங்குவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு சமூகம் வாழ்ந்துச்சு. அந்த சமூகத்துக்கு சுவைபுன்னு சொல்லக்கூடிய ஒரு தூதரை இறைவன் அனுப்புகிறான். அனுப்பி அந்த மக்களை வந்து, அப்பா நீ கடவுளை வணங்கிக்க, கடவுளை தவிர வேறு யாரையுமே வணங்காத, நீ உன்னுடைய வியாபாரத்தில் மோசடி செய்யாத. என்ன மோசடின்னு சொன்னால், நீ மக்கள்கிட்ட காசை வாங்கிட்டு அளந்து கொடுக்க கொடுக்குற பாரு பொருள், அந்த பொருளை ஒரு கையளவு நான் தருவேன்னு சொன்னால் அந்த கையளவு தான் கொடுக்கணும். அதை பாதி கொடுத்துட்டு பாதி கையை உள்ளே போட்டுக்க கூடாது. அதுபோல் இன்றைக்கி நவீனமாயிருச்சுல, வியாப ஒவ்வொரு வியாபார வியாபார ஸ்தலங்களிலும் அங்கமாக வகிக்கக்கூடியது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தராசு. நீங்கள் தங்கம் வாங்கினாலும் சரி, பெட்ரோல் போட்டாலும் சரி, அரிசி வாங்கினாலும் சரி, பால் வாங்கினாலும் சரி, எந்த பொருள் வாங்கினாலும் இன்றைக்கி அளவு அளவு இல்லாமல் ஒரு பொருளை வாங்க முடியாது. அந்த அளவில் திருடக்கூடாது, நீங்கள் அளவு நிறைவாக அளந்து கொடுங்கன்னு சொல்லி குரான் எச்சரிக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு கிலோ பருப்பு கேட்டால் அந்த ஒரு கிலோ பருப்பு மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் ஒரு கிலோவுக்கு தொள்ளாயிரம் கிராம் தான் போடக்கூடாது. ஆயிரம் கிராமுக்கு பதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிராம் போட்டாலும் ஒரு கிராம் திருடுறோம்ல, அதுவும் திருட்டு தான், மோசடி. இது மாதிரி மோசடிங்களை செஞ்சு நாம் கலகத்தை ஏற்படுத்தக்கூடாது. இன்றைக்கி எவ்வளோ நியாய விலைக்கடை கடை வேணாலும் இருக்குது. நியாய விலை கடைன்னு சொல்லிட்டு எவ்வளவு இருக்குது. நியாய எடை கடை நீங்கள் வந்து பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் நியாயமாக எடை போடுறதில்ல. இன்றைக்கு ஏன் அல் இறைவன் அன்னைக்கு சொன்னதை குரானில் நமக்கு சொல்லி காட்டணும்? அவனுக்கு தெரியும் வரக்கூடிய சமூகங்கள்லாம் இது மாதிரி அநியாயம் பண்ணுவானுங்க, இவங்களை எச்சரிக்கிறதற்காக, இவங்களுக்கு எடுத்து சொல்லுவதற்காக இது மாதிரி செய்திகளை வந்து அன்னைக்கே வந்து அந்த செய்திகளை நமக்கு அத்தாட்சியாக குரானில் அண்ணா சொல்கிறான். நாம் அதை எடுத்து நல்ல விதமாக எடுத்துக்கிட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை தெளிவாக கொடுக்கணும். ஒரு கிலோ கேட்டால் ஒரு கிலோ கொடுப்போம், ஒரு லிட்டரு பால் கேட்டால் ஒரு லிட்டரு பாலை கொடுப்போம், ஒரு லிட்டரு பெட்ரோலை கேட்டால் ஒரு லிட்டரு பெட்ரோலை கொடுப்போம். இந்த அளவை மோசடி உலகம் முழுவதும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு வந்து நாம திரு மாறணும். நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்? நம்மளும் நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம வளர்க்கக்கூடிய குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆனால் இதை நம்ம மாற்றிக்கல அப்படின்னு சொன்னால் அந்த சமூகத்தை இறைவன் எப்படி அழிச்சான் தெரியுமா? கடுமையான பூகம்பத்தை கொண்டு, வறுமையை கொண்டு அழித்ததாக இறைவேதம் நமக்கு சான்று பகர்கின்றது. அந்த அடிப்படையில் நம்முடைய செயல்களை வந்து இறைவேதம் சொல்லக்கூடிய அலை அடிப்படையில், இறைவனுக்கு கட்டுப்பட்ட அடிப்படையில் நம்முடைய நிலைகளை மாற்றிக்கணும். நம்ம சொல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், சரி இவங்க என்ன தான் சொல்கிறாங்க, குரான் எடுத்து படித்து தான் பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி குரான் எடுத்து திறந்து தான் பார்த்துருங்க, அதுக்கு யோசிக்க வேணாம். இந்த குரான் வந்து அநியாயத்தையும் பேசுது, நியாயத்தையும் பேசுது. எல்லா விஷயங்களையும் தனிப்பட்ட மனுஷனாக குரானை எடுத்து நம்ம படித்தோன்னு சொன்னால் நம்முடைய உள்ளத்திற்கு பயந்து, இறைவனுக்கு பயந்து நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அந்த குரானே தீர்வு கொடுக்கும். அதன் அடிப்படையில் குரானை எடுக்கிறதுக்கு தயக்கப்படாதீங்க. குரானை எடுத்து கண்டிப்பாக படித்து நம்முடைய உள்ள உள்ளங்களை மாற்றி மறுமையில் வெற்றி வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம்.